shashti தினத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டா அனைத்து நன்மைகளும் கிடைக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் இதே shashti தினத்தன்று பைரவரை அதுவும் குறிப்பிட்ட இடத்துல போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா மிகுந்த நற்பலன்கள் கொடுப்பார் அப்படின்றதும் ஒரு சில நம்பிக்கை தான். அது எந்த இடம், காரணம் என்ன, எதற்காக shashti தினத்தன்று பைரவரை வழிபடணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மல்லாசுரன் பத்மாசுரன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள். இந்த ரெண்டு அசுரர்களையும் காலபைரவர் வந்து வதம் செய்தார் shashti தினத்தன்று. புதுக்கோட்டை மாவட்டம் துர்வாசபுரத்தில் உள்ள சுந்தரேஸ்வரர் கோயிலில் அருள் புரியும் காலபைரவர் தான் இந்த shashti தினத்தன்று இந்த ரெண்டு அசுரரையும் வந்து வழி செஞ்சாராம். அதனால் அந்த ஒரு க பர்டிகுலர் இடத்துல, குறிப்பிட்ட இடத்துல நம்ம அந்த கால பைரவரை shashti தினத்தன்று வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே உகந்ததாக வந்து கருதப்படுது. அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் நம்ம கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கி நற்பலன்களை கொடுப்பார் அந்த bairavar அப்படின்ற மாதிரியும் நம்பிக்கைகள் இருக்குது.